நம்ம ரெண்டு பேரும் என்னைக்குமே மாமே மச்சான் தானே.
நம்ம ரெண்டு பேரும் என்னைக்கு மாமச்சான் தானே. எங்கள் ரெண்டு பேரும் அவர் முஸ்லீம்ஸு, நான் வந்து கவுண்டரு.
அதில் கவுண்டர்
ஆனால் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் மாமச்சான் உறவு தான் பழகிட்டு இருக்கிறோம். இங்கேங்கிறதுல நான் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த மாதிரி தான் பழகிட்டு இருக்கிறாங்க.
எங்கேயுமே மொத் மொத்த தமிழ்நாடுமே அப்படிதாங்க.
முஸ்லீம்ஸு இந்துக்கள் வந்து பிரிச்செல்லாம் பழகவே இல்லை.
தமிழ்நாடு அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது.
மாறாது, சதவீதம் மாறாது. ஏங்க இது ரத்தத்தில் ஊறின விஷயங்க.
வாய்ப்பே இல்லை, நூறு சதவீதம் மாதிரி. இதெல்லாம் ரத்தத்தில் ஊர் வருஷம்.
இவனுங்க என்ன வேணாலும் ட்ரை பண்ணட்டோங்க.
ஆ
யார் என்ன சதி செஞ்சாலும் அதை முதல்ல முறியடிக்கக்கூடிய தன்மை நம்ம மண்ணுக்கு இருக்கு. இவங்க எல்லாம் அதை இதையும் பண்ணி எப்படியாவது உள்ள என்ட்ரி கொடுக்கலான்னு பாக்குறானுங்க. அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அதுல நீங்க வேற முத்துவேதுக்காரலாம் அது ஸ்டாலின் இருக்க வரைக்கும் வாய்ப்பே இல்லை.
நான் என்ன சொன்னேன், எடப்பாடியார் இருக்க வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு நூறு பர்சன்ட் இல்லை.
ஆமா, அதுதான் ரெண்டுமே
இது பயங்கர காம்போவா இருக்குது. நீங்க ஸ்டாலின் சொல்றீங்க, நீங்க எடப்பாடி
ஆமாம்மா, எடப்பாடி
இல்ல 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 நூறு சதவீதம்
சொல்றீங்க.
எடப்பாடியார் இருக்க வரைக்கும் அண்ணன் எடப்பாடி கொள்கை வேறு.
ஆ சரி, அப்போ இது ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்தாருன்னு கேட்டேன். இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு?
இன்னும் வாய் திறக்காத வச்சுக்கிறேன்.
கொடுத்துட்டாரு.
என்னென்ன?
நீதிமன்றத்துடைய உத்தரவு வந்து இது பண்ணல.
ஆமாம், நீ
இப்போ எடப்பாடி அவர்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும் நீங்க சொல்லுங்க. நீங்க கட்சிக்காரர், நீங்க தான் சொன்னீங்க எடப்பாடி இருக்கிற வரைக்கும் இது பீகாரா மாற்ற முடியாதுன்னு சொன்னீங்களா இல்லையா?
இப்போ சொல்கிற அர்த்தம் சொல்கிறேங்க.
ஆ
பீகாரால் மாற்ற முடியாது. கூட்டணி வேற, கொள்கை வேற.
ஆனால் அந்த கூட்டணி வேற கொள்கை வேற நீங்க சொல்றீங்கல்ல, ஆனால் அது ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்ல, அது குரல் கொடுக்கணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து திருப்பரங்குன்றத்துக்கு மாதிரி விஷயம் இருக்கு.
சார், எல்லா பிரச்சனையும் சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகிறதா.
ஆ
இப்படித்தான் செய்ய வேணாம், அப்படித்தான் செய்ய வேணாம் கிடையாது.
இல்ல இல்ல அவர் கேட்கறது கூட்டணியா இருந்தாலும் இவர் என்ன பண்ணிருக்கலாம், நம்ம கூட்டணி வேறப்பா இல்லைன்னா அதுல மறுக்கல, நீ ஏன் இந்த விஷயத்துல ஏன் எங்களுக்கு எங்களுடைய பண்பாட்டுல இருந்து முரண்படுறேன்னு கேட்டிருக்கலாம் அப்படிங்கிறாரு.
புரியுது புரியுது. அவர் கேட்குறது நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவர் கேட்குறது ஏற்றுக்க வேண்டிய விஷயம்.
ஆஹ்
அவர் இருக்கிற சுச்சுவேஷனை வந்து அதை சொல்ல முடியாது. கூட்டணி வேறு கொள்கை வேறுன்னு அதுதான் தனித்தனியாக பிரித்து சொல்லிட்டு பாருங்க.
இப்போ உங்களுடைய உங்க தலைவருடைய கொள்கை இருக்க கூட்டணி அதுதான். இப்போ உங்களுடைய கொள்கை என்னது இந்த இந்த இஷ்யூக்கு?
புரியுங்களா?
அமைதியாக இருக்கணும் விரும்புகிறோம். அது நூறு வருஷம் அமைதியாக இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் அது வந்து ஆமாம்
ஆல்ரெடி நூறு வருஷமா ஒரு இடத்துல தான் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அது கரெக்டான முறையில் அங்கே போய் தீபம் ஏற்றுறதெல்லாம் கரெக்டு தானே.
கரெக்டு தான்.
இப்போ பாருங்க, அந்த மைல் கல்லுங்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்க. அது பிரிட்டிஷ்காரன் காலத்தில் கண்டுபிடிக்கிறது அமைக்கப்பட்ட மைல் கல்.
ஆனால் அது கேஸ் இங்கே போட்ட கேஸ் இல்லைல்ல,
அது ஆக்சுவலாக அது பல முறையாக வந்திருக்கு மாம்சு.
வந்தது. ஆனால் இங்கே போட்ட கேஸ் இல்லைல்ல.
இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஜென்ரலாக இவங்க சொல்கிறதா மெசேஜ், போன வாட்டி நாலரை வருஷம் இவங்க உங்களுடைய கூட்டணியில் தான் இருந்தாங்க, அப்போல்லாம் பண்ணலை, அதுக்கு முந்தின வாட்டி பண்ணியிருக்கலாம், அதுக்கு முந்தின வாட்டி பண்ணியிருக்கலாம், ஜெயலலிதா காலத்தில் பண்ணியிருக்கலாம், எம்ஜிஆர் காலத்தில் பண்ணியிருக்கலாம், ஏன் கலைஞர் காலத்தில் கூட பண்ணியிருக்கலாம். இப்போ ஏன் அதை கையில் எடுக்கிறாங்க? இப்போல்லாம் ஏன் பிஜேபின்னு ஒரு ஜெயலலிதா மேலாம் இருந்த டைமில் பிஜேபிங்கிற ஒரு அட்ரஸே இல்லாமல் தானே இருந்தாங்க. இல்லை பத்தில் ஒருத்தன் இருக்கிறானு டவுட்டாக இருந்தது. இப்போ தானே அந்த அம்மா போனதுக்கு பின்னாடி தான் ஆளாளுக்கு வாழை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அது நல்ல கருத்து தானே மாம்சு, அதை சொல்லுங்க.
அது சொல்ல மாட்டார் அவரு, கட்சியில் இருக்கிற.
கட்சியில பொறுப்பு இல்லை இல்லை, நாங்க ஜென்ரல் பப்ளிக் தான்.
ஆ
பொறுப்புல இருக்கீங்களா?
அதனால இந்த எங்கள் தலைவர் தலைவர்னு சொல்லிட்டு
பொறுப்புலயே இருந்தாலும் கொள்கையில கரெக்டா இருக்கணும் மாம்சு. இப்போ நாங்கெல்லாம் எந்த ஜாதிங்க, நாங்கள் நாங்கள் என்ன மதம் பார்த்து போடுறோம்.
அது தலைவர் என்ன
எங்கள் ஊர்லாம் வந்து காலாங்காலமாக டிஎம்கே பப்ளிக் தான். அங்கே கவுண்டர் நிற்கலாம், நாய்க்கர் நிற்கலாம், யார் வேணாலும் நின்று ஜெயிக்கலாம். ஒரு முஸ்லீம் நின்றுட்டாருங்கிறதுக்காக கொண்டு போய் அவர் சுயேட்சை நின்றுட்டாருன்னு கொண்டு போய் அவர்கிட்ட ஓட்டு போட மாட்டோம். நாங்கள் நாங்கள் பொதுவான கருத்து, பொதுவாக நம்ம நாட்டுக்கு நம்ம மாநிலத்துக்கு தேவை என்ன, நம்ம மாவட்டத்துக்கு தேவை என்ன, நம்மளுடைய வட்டத்துக்கு தேவை என்னங்கிறத நாங்கள் கண்டிப்பாக எங்கள் மக்கள் அறிஞ்சிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் எப்போவுமே பண்ணுறது. எங்கள் ஊரில் இப்போ அண்ணாமலையில் ஓட விட்டாங்கல்ல, அரவக்குறிச்சி தொகுதி தான், அரவக்குறிச்சி தொகுதி தான்.
அரவக்குறிச்சியில் அவர் அங்கே தான் நின்னாரு.
ஓட விட்டாங்கல்ல. இப்போ கூட போய் பாருங்க, சின்னசாமிங்கிற ஒரு அவர் கவுண்டர் தான் நம்ம சார், அவருக்கு தான் நாங்கள் ஓட் பண்ணியிருக்கோம். நாங்கள் அங்கே ஜாதி மதம் பார்த்தோம் நாங்கள் அப்படிலாம் பண்ணுறதில்ல. ஜென்ரலாக யார் வந்தால் நம்ம தொகுதிக்கு நல்லா இருக்கும், அதுதான் எங்களுடைய கான்செப்ட்.
கட்சியை பொறுத்தா கேண்டிடேட்டை பொறுத்தா?
நாங்கள் கட்சி தான் பார்க்குறோங்க. ஏன்னா கேண்டிடேட்டை வந்து அவங்க கரெக்டாக தான் செலக்ட் பண்ணுறாங்க.
சரி, நீங்களும் வந்து திமுக கண்மூடித்தனமா போயிட்டு சப்போர்ட் பண்ற கூடாதுல்ல?
இது கண்மூடித்தனமாகவே இல்லையே, சொல்லலாமே, நிறைய சொல்லலாமே.
ஆ ஆ
உங்களுக்கு என்ன கத்திப்பாரா மேம்பாலத்துலேருந்து சொல்லணுமா, லிஸ்ட்டு சொல்லணுமா? சொல்லுங்கள். இந்த ம அந்த முக்தார் பேசினாப்லையே, என்ன திமுக செஞ்சிருக்குன்னு எவனோ ஒருத்தன் கேட்டதுக்கு அதை அழகாக சொன்னார், என்னென்ன செஞ்சிருக்குது பார்க்குறியான்னு. ஏங்க இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நம்மெல்லாம் வந்திருக்கிறோமேங்க, அதுவே செஞ்சது தாங்க.
என்னென்ன செயல் என்னென்ன செயலுன்றதையும் பார்க்கணும்ல.
என்னென்ன செய்யலை சொல்லுங்க
இல்ல நீங்க சொல்லுங்க. அதான் நீங்க இப்ப செஞ்சுதா செய்யாரு. இப்ப அண்ணன் சொல்லுவாரு பாருங்க, என்னென்ன ப்ரோ செய்யல திமுக
ஜி. என்னென்ன மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணணும்,
எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒன்றும் செஞ்ச மாதிரியே தெரியல.
பாத்தீங்களா இல்லையா? ஒரே கருத்து.
என்ன செய்யலை?
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அவங்க எதுவுமே செஞ்ச மாதிரி தெரியல.
ஆ
மகளிர் மகளிர் உதவி திட்டம் செய்யலையா?
மக அதெல்லாம் வேஸ்ட்டு. நீங்கள் மகளிர் உதவி உதவிக்குள்ளே எந்த பஸ் ஓடுதுங்களா? மகளிர் உதவி கொடுத்தாங்க, எந்த இடத்துல பஸ் ஒழுங்கு ஓடிட்டு இருக்குது அதை சொல்லுங்கள்.
ஆ
எந்த பஸ் ஒழுங்கு ஓடிட்டு இருக்குது? மகளிர் உதவி கொடுத்தாங்க, அதனால் எது யூஸு? மக்களுக்கு என்ன யூஸு? ஒரு யூஸும் இல்லை.
யூஸ் பண்றவங்களை கேட்டால் தான் தெரியும்.
டெய் அதெல்லாம் ஏங்க ஆயிரம் ரூபா இருங்க ஒரு நிமிஷம்.
அவர் யூஸ் பண்ண மாட்டாருங்க, அவர் புல்லட் வச்சிருக்காருங்க,
ஒரு ஆயிரம்
ஆ
அவர் புல்லட் வச்சிருக்காரு, கார் வச்சிருக்கிறாரு.
நான் புல்லட் வச்சுருக்கேன், புல்லட் வச்சுருக்கேன், கார் வச்சுருக்கேன்,
எங்க மாமி இப்போ கார்ல கூப்பிட்டு வந்துருவாரு. அதனால அவருக்கு அது தேவையில்லை, புரியுதுங்களா?
ரைட்டுங்க. ஆயிரம் ரூபா இருங்க, ஒரு ஆயிரம் ரூபாயினால என்ன ஏதாச்சும் பிரயோஜனம்?
ஒரு பத்து ஏக்கருக்கு ஜமீன்தாருங்க அவரு, புரியுதுங்களா?
இந்த பாப்பா இருங்க, எனக்கு ஒரு நிமிஷம், எனக்கு வந்து வசதி வாய்ப்பு இருக்குதுங்க. நான் கோடிக்கணக்கில் ஃபைனான்ஸ் பண்ணிக்கிறேன்.
அவர் கோடி கணக்கில் சொத்து வச்சிருக்காரு, ரியல் எஸ்டேட் எல்லாம் பண்றாரு.
அதனால் இந்த ஆயிரம் ரூபா கொடுத்து ஆயிரம் ரூபா கொடுத்ததுனால இந்த பாப்பா கொடுத்த ரெண்டு பேருக்கு என்ன யூஸ் ஆக போகுது?
அவர் இலவச பஸ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டாருங்க.
எந்த யூஸும் இல்லை.
இலவச பஸ் யூஸ் பண்றீங்க மாமா,
இளவை அதெல்லாம் சும்மா
இங்க வா. இலவச பஸ் யூஸ் பண்றியா இல்லையா? பண்றியா இல்லையா?
ஆமாங்க.
யூஸா இருக்கா இல்லையா?
யூஸாக இருக்குது, யூஸாக இருக்குது, பயனுள்ளதாக இருக்குது.
ஆ சரி, ஆயிரம் ரூபாய் உங்க வீட்டுக்கு பசங்களுக்கு யாருக்காவது வருதா?
ஆ செலவுக்கு நல்லா யூஸ் ஆகுது எங்களுக்கெல்லாம் வருது.
வருதா? கேட்டுக்கங்க.
அங்க பாருங்க.
ஆயிரம் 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 ஒரு யூஸ்ன்னு சொல்ல முடியாதுங்க.
ஏ இல்லைங்க, லைவுங்க இது.
நம்ம உட்காந்து டீ சாப்பிட்டு செலவு ஆயிரம் ரூபா செலவு, அதெல்லாம் ஒரு அதெல்லாம் ஒரு ஆயிரம் ரூபா வந்து ஒரு பெரிய மேட்டரே இல்லை.
அந்த அம்மா உட்கார்ந்து உங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறேன் பாத்துக்கங்க. ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு பெருசு இல்லை மாம்சு, ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு பெருசு இல்லை.
ம்
அந்த ஆயிரத்தை நம்பி வாழ்றவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆயிரத்தை நம்பி வாழ்றவங்களாம் ஒன்றும் இல்லை. ஜெயலலிதா செஞ்சதை விட பொண்ணு பெருசாக
அவங்க என்னங்க வாட்டர் தாங்க பண்ணாங்க, அது பத்து ரூபா வாங்கிட்டு பண்ணாங்க.
யாரு
கடைசியாக அந்த அம்மா பண்ணது ரெண்டு மூணு விஷயம் தான். அந்த இந்த டென்த்து ஃபெயில் அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம், அது ஒன்று தான் அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பெட்டராக பண்ணாங்க.
எதையுமே இங்கே பாருங்க,
அவங்க செய்யலைன்னு சொல்ல, அது தெரிஞ்சு பெட்டராக பண்ணாங்க. அந்த டென்த்து ஃபெயில் ஆனால் அந்த வருஷமே எழுதலாங்கிற சப்ஜெக்ட்டு.
அது வந்து எடப்பாடியார்.
அப்புறம் இந்த மினரல் வாட்டர் அது இதெல்லாம் கூட ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. அது நார்மலாக இப்போ வரைக்கும் அம்மா உணவகத்தை இன்னும் மேனேஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ரைட்டு ரைட்டுங்க
இவங்க எத்தனை ஆயிரம் எத்தனை சொன்னாலும்
ரைட்டுங்க சார். இப்போ வந்து கொரோனா கொரோனா பேரில் வந்து எத்தனை பசங்க வந்து பரீட்சை எழுதாம வந்து பாஸ் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ அவங்களும் இன்றைக்கி எவ்வளோ இதில் இருக்கிறாங்க, எவ்வளோ பொசிஷனுக்கு வந்துருக்காங்க, அதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க.
ஒரு அஞ்சு கடை தள்ளிங்க
இப்போ அதெல்லாம் செய்யாதா? கொரோனா பேரில் ஆல் பாஸ் பண்ணி கொடுத்தாங்க, அதெல்லாம் சின்ன விஷயமா? அதெல்லாம் எடப்பாடியார் செஞ்சது தானே, அதெல்லாம் சின்ன விஷயம். இன்றைக்கி நீங்கள் பொசிஷனுக்கு வந்துருக்காங்களே, அவங்களால கேட்டு பாருங்க, அவங்கள கேட்டு பாருங்க, நான் என்ன பொசிஷனில் இருக்கிறேன் அவங்க கேட்டு பாருங்க. நல்ல நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்களே, அந்த பேரில் டாக்டர் ஆளுங்க இருக்காங்களே, இன்ஜினியர் ஆளுங்க இருக்காங்களே, அவங்கள கேட்டு பாருங்க. சும்மா அந்த ஆயிரம் ரூபா கொடுத்து ஐநூறுரூவா கொடுத்து முந்நூறுரூவா கொடுத்து நாய் தேவை வச்சுருந்தது எப்படி ஏற்றுக்க முடியும்?
சரி,
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா. ஏங்க நம்ம இந்த அளவுக்கு பேசுறதுக்கே திராவிடம் தாங்க முக்கிய காரணம்.
என்னை பொறுத்தளவுக்கு
மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணுங்க. இது வெறும் போலோ மிட்டாய் இருக்குல்ல, ஒரு போலோ மிட்டாய் ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குற போலோ மிட்டாயை கூட இதை வாங்கி கையில் வச்சுட்டு டோஃபின்னு சொன்னீங்கன்னா அதை டாஃபி சாக்லேட்னு அர்த்தம். டோஃபின்னு சொன்னால் அவனுக்கு புரியும் ஓரளவுக்கு. அவனை டோஃபி சாக்லேட்ரான்னு சொன்னால் ஏ கேட்கறனா என்னென்ன செய்யறதுன்னு கேட்பான். நம்ம கிட்ட சாப்பிட்றதுனா சொல்ற வேண்டி நிலைமைக்கு இருக்குது. இன்னைக்கு அப்படி இருக்குதா? நம்ம பசங்க ரெண்டு வயசு பையன் கையில் கொடுத்து பாருங்க சாக்லேட்டை பிரிச்சு, உனக்கு ரெண்டு அவன் கையில் கொடுத்துட்டு நமக்கு ரெண்டு, அவன் அவன் ரெண்டு சாப்பிடுவான். அவ்வளோ மெச்சூர்டாக இருக்கான் நம்ம பையன். அவன் கல்யாணம் முடிச்சு புள்ள பெற்று இளந்தாரியா இருக்கிறான். அவனை கேட்டீங்கன்னா சாக்லேட் பிரிச்சு சாப்பிட்றதா இல்லை இது தூக்கி போடுறதா விளையாட்டு ஜாமானமான்னு கேட்குற அளவுக்கு இருக்குன்னா அவங்களோட மெச்சூரிட்டி அவ்வளோதான். நம்ம எந்த அளவுக்கு மெச்சூரிட்டியா இருக்கணும்னு காரணம் என்னன்னா இந்த திமுக தான். உறுதியா இல்லையா? நீங்க நம்புறீங்களா இல்லையா? உங்களை நான் திருப்பி கேட்கறேன், சொல்லுங்க.
இல்லை இல்லை என்ன நீங்கள்?
நீங்க இவ்வளவு தூரம் கேமரா எடுத்துட்டு வந்திருக்கிறீங்கன்னா உங்களை ஓரளவுக்கு நீங்களும் கண்டிப்பா அதில் பயன்படாம இருந்திருக்க மாட்டீங்க.
ஆ
நீங்க முதல் பட்டதாரியா?
ஆ நான் பட்டதாரி தான்.
உங்க வீட்டுல யாராவது பட்டதாரி இருந்தா முதல்?
எல்லாரும் பட்டதாரி. ஆமாம்.
அதுக்கு காரணம் யாருங்க? படிக்கவே விடாம வச்சிருந்தாங்க ஜி. இன்னைக்கு நம்ம அதெல்லாம் தாண்டி அந்த செவுத்து மேல நின்றுக்கிட்டு நம்ம அதை எட்டி உதைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். இதே விஜயா இருக்கட்டும்ங்க, அவர் நிலைமையே அதுதான். விஜயா இருந்தாலும் சரி, செங்கோட்டையனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, படிச்சவங்கலாம் முழுக்க முழுக்க திமுக பெரியார் மண் இது வாழ வைக்கும், எல்லாத்தையும் வாழ வைக்குது. நம்மளும் அந்த அளவுக்கு உலக அளவுல வளர்ந்துருக்கிறோம்.
பெரியார் பற்றி உங்களுக்கு கருத்து என்னது?
பெரியாரை பற்றி நம்ம தனிப்பட்ட முறையாக கருத்து சொல்ல முடியாது.
தனிப்பட்ட மனிதர்கள் சொல்ல முடியாது. அவர் இல்லையா நம்ம எல்லாம் இந்த அளவுக்கு பேசவே மாட்டாங்க.
அது ரைட்டு பேசலாமாப்ல, அது பிரச்சனை வேற.
பெரியார் என்ன பிரச்சனை பண்ணிட்டாரு?
பெரியார் பற்றி பெரியாரையெல்லாம் நம்ம தனிப்பட்ட முறையான கருத்து சொல்ல முடியாது. அவர் இல்லை, அவர் ஸ்டேட்டஸில் வந்து இங்கே யாரும் இல்லை. அதனால் நம்ம தனிப்பட்ட முறையில் அவர் கருத்து கொண்டு வர முடியாது.
அப்படி சொல்ல வரீங்க, உயர்வா வச்சிருக்கிறீங்க, அதை சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், அவர் தனிப்பட்ட முறையான ஒரு கருத்து கொண்டு அந்த எண்ணம் சொல்கிற அளவுக்கு யாரும் இல்லை.
அந்த உயர்வான எண்ணத்தை வந்து இங்க சொல்ற அளவுக்கு ஆள் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
அதை வந்து நம்ம மறுக்க முடியாது.
வாழ்த்துக்கள். அவள் மறுக்கலையே,
இல்லை இல்லை நம்ம மறுக்க முடியாது. பெரியார் ஸ்டேட்டஸில் பெரியார் ஸ்டேட்டஸ் வந்து இப்போ இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளோ அரசியல்வாதிகளோ இருக்கிற தனி அதாவது எப்படின்னா பொது சேவை செய்யல யாருமே அந்த இதில் இல்லை.
அவரு மறுக்கலையா? அச்சோ அவரு மறுக்கல. அது உங்களுக்கு யாரும் தப்பு.
அதனால் வந்து அவரை போய் நம்ம வந்து இதுவும் பேச முடியாது, அதையும் பேச முடியாது. நான் என்னோட கருத்து தனிப்பட்ட முறையான கருத்து, பப்ளிக் கருத்து எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. என்னோட கருத்து தனிப்பட்ட முறையான கருத்து. அவர் ஒரு நல்ல மனிதர், கடவுளுக்கு கடவுளுக்கு சமமான மனிதர். அவர் கடவுள் அவர் நம்புறாரோ இல்லையா, நம்மளாம் நினைக்கிற கடவுளுக்கு சமமான ஒரு மனிதர்.
அவர் நமக்காக தாங்க அந்த வார்த்தையை சொன்னாரு. அதோட உள் கருத்தை தெரியல நமக்கு.
ம்
அவரு கடவுள் இல்லைங்கிற வார்த்தையை சொன்னதோ, கடவுளை வச்சு சம்பாதிக்கிறாங்கன்னு சொன்னதெல்லாம் நமக்காகத்தான். நம்ம இப்படி அடிமுட்டாளா போய் விளையா உழு உழுகிறோமே கடவுள் கடவுளுங்கிற இதுல அப்படி ஒரு வார்த்தை சொன்னா அது தப்பலாமே.
ஏன் அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொல்ல வர்றது அதுதான். நமக்காக தான் கடவுள். அவர் கடவுள் நினைக்கிறாரோ நினைக்கல அது நமக்கு தெரியாது. ஆனால் கடவுளுக்கு சமமான மனிதர் வந்து பெரியார். அவர் அவரை கம்பேர் பண்ணி இங்கே யாருமே பேச முடியாது. பெரியாரை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோன்னா அவரை கம்பேர் பண்ணி நம்ம யாருக்கு பேச முடியும். இவங்க அப்படி பெரியார் ஆட்டுக்கிறாங்க, அவர் பெரியார் ஆட்டு பேச முடியாது.
கம்பேர் பண்ண வேணாம். அவரை பத்தின ஒரு உயர்வான சிந்தனை ரெண்டு சொல்லுங்கிறார்.
அந்த உய உயரமான உயரமான சிந்தனை ஒரே சிந்தனை.
படிக்க வச்சாரா?
யாருங்க யாருங்க
பெண்களுக்கு சம உரிமை வாங்கி கொடுத்தாரா? படிக்க படிக்கிறதுக்காக நீங்கள்லாம் படிங்கப்பா படிங்கப்பான்னு சொன்னாரா?
பெரிய பெரியாரா சொல் சொல்லியிருக்காரு நிறைய.
ஆ சொல்லலையா? ம் பெண்களுக்கு சம உரிமை வாங்கி கொடுத்தது.
அதை தான் சொல்கிறேங்க. அவர் வந்து ரைட்டுங்க. அவர் வந்து கடவுளுக்கு சமமான ஒருத்தர். அவரை போய் நம்ம தப்பு எதுவுமே சொல்ல முடியாதுல்ல. கடவுளை போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? உங்களுக்கு உங்கள் கடவுள் பெருசாக இருக்குது, எங்கள் கடவுள் எனக்கு பெருசாக இருக்குது. அதனால் வந்து நம்ம போய் கடவுள் வந்து எந்த கடவுளும் நம்ம தப்பாக சொல்ல முடியாதுல்ல.
ம் ம் கண்டிப்பா தப்பா சொல்ல முடியாது.
அது மாதிரி பெரியார் போய் நம்ம எப்படி எதுவும் சொல்ல முடியும்? அவருக்கு அவர்கிட்ட வந்து கமெ கமெண்ட்டே போட முடியாதுல்ல. அவர் மேலே எந்த கமெண்ட்டும் போட முடியாதுல்ல.
இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, இப்போ பெரியாருக்கு எகேன்ஸ்டா இருக்கக்கூடிய கட்சியோட போய் நீங்கள் லிங்க் ஆகிருக்கிறீங்களே, அதை கேட்க வர்றாரு அவரு.
அதெல்லாம் ஏங்க அது வேறங்க. கேட்டது வந்து அதுதான் நான் நான் அதுதான் இதை சொல்லி ஏ ஏ ஏ.
பெரியாருடைய எகேன்ஸ்ட் பார்ட்டி அவங்க முழு.